New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை MGR அவர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். புரட்சி தலைவர் அப்படின்னாலே மனசுக்குள்ள ஒரு பெரிய விதத்துல ஒரு புரட்சி எழும்புற மாதிரி, அதே போல மக்கள் திலகம் மக்களுடைய மனசுல நீங்காத இடத்த வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்படி அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்லயும் அவரோட பணிபுரிஞ்சவங்களும் அவரை பத்தி சொன்ன நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் உங்களோட பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். இந்த வகையில ஏவிஎம் சரவணன் அவர்கள் சொன்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். அவங்களுடைய தயாரிப்புல தான் அன்பேவா திரைப்படம் எடுத்திருந்தாங்க. அப்படி அன்பேவா படத்தினுடைய ஷூட்டிங் அப்போ ஷிம்லால தான் அந்த ஷூட்டிங் நடந்திருந்தது. அங்க வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப பனிப்பொழிவு இருக்கும், ரொம்ப குளிர் அதிகமா இருக்கும். அதுல அடிக்கடிக்க போயிட்டு வந்தவங்க பழக்கப்பட்டவங்களுக்கே அந்த ஒரு காலகட்டத்துக்கு, அதாவது பருவநிலை மாறுதல் அப்படின்றதாலே ஒரே இடத்துல இருந்தாலும் நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதுவே ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது அது இன்னும் அதிகப்படியா இருக்கும். அப்படி அந்த தயாரிப்புல இருந்ததுனால படத்துக்கு இவர் போய் பார்க்க வேண்டியதா இருந்தது. ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு போயிட்டு அவரால் சுத்தமா முடியல. அந்த பனிக்கு வந்து உதடெல்லாம் ரொம்ப பிஞ்சு போய் தொண்டெல்லாம் ரொம்ப வறண்டு போய் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பலம் எல்லாமே ஒரு மாதிரி பலவீனமா அவர் வந்து உணர்ந்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம கார்ல தான் அங்கெல்லாம் போயிட்டு வர வேண்டியதா அந்த காலகட்டத்துல சொல்றேன். அப்படி அவங்க ஷிம்லால இருந்து திரும்பி வரும்போது ஒரு மலை, அதுவும் என்ன சொல்றது, பனிப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசமா தான் இருந்தது. அங்க அவங்க கீழே வாக்குல இறங்கி வந்து காரை வந்து கொஞ்சம் கீழே இப்படி நிறுத்திட்டு அங்க பக்கத்துல ஒரு மேலே ஏறி போறா அங்க ஒரு ஹோட்டல் இருக்கிற மாதிரி. ஸோ ரொம்ப குளிரா இருக்குதே, அதனால நம்ம மேல ஹோட்டல் போய் சூடா ஏதாவது குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு MGR அவர்களும் அவங்களோட இருந்த மத்தவங்களும் காரை விட்டு இறங்கி இருக்கிறாங்க. ஏவிஎம் சரவணன் அவர்கள் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவரு ஏற்கனவே நம்ம இந்த நிலைமையில இருக்கிறோம், இந்த சோர்வில் நம்ம எங்கே மேல ஏறி போகிறதுன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. வரல அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறாரு. அப்புறமா மேல மத்தவங்க எல்லாம் ஏறி போயிருக்கிறாங்க. இவர் வந்து குளிர் தாங்க முடியாம எல்லா இதுவையும் மேல இது எல்லாத்தையும் இந்த கண்ணாடியெல்லாம் மேல தூக்கிட்டு நல்லா போர்வையை போத்திக்கிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கிறாரு. அவரால் உட்கார கூட முடியாம ரொம்ப சோர்வா இருந்திருக்கு. ஒரு மாதிரி குளிர் ஜுரம் மாதிரி இதுவாகி இருக்குது. அதுக்கப்புறமா அப்படியே படுத்துக்கிட்டு இருந்தவர் இருந்தாலும் ஏதாவது கொஞ்சம் சூடா குடிச்சிருந்தா நல்லாதான் இருந்திருக்கும். ஆனா அந்த சூட்டோட எங்க இருந்து குடிக்கிறது, தண்ணி குடிச்சோன்னா இன்னும் வர வரன்னு இருக்கும், பால் மாதிரி ஏதாவது குடிச்சிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கதவு தட்டுற சத்தம் கேட்டிருக்குது. அந்த விண்டோ வந்து தட்டி இருக்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி நிமிர்ந்து பார்த்தா தொண்டை வலிக்கு நல்லா வெது வெதுன்னு பாலை குடிச்சா உடம்புக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மப்ளர் சுத்தின ஒரு உடம்பு கையில வந்து பாலோட நிக்கிறத பார்த்துட்டு பதறி போய் இப்படி எழுந்திருக்கிறாரு. ஐயோ, நீங்க ஏன் சார் கொண்டு வந்தீங்க, ஏன்னா நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா MGR அவர்கள். ஸோ MGR அவர்கள் மேலே ஏறி போய் ஹோட்டல் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவரே அவருடைய கையால பாலை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இவருக்கு ரொம்ப பதறி போய் எழுந்ததும், மத்தவங்க யாராவது கொண்டு வந்தாங்கன்னா நீ குடிக்க மாட்ட, ஏதாவது வேணுமான்னு கேட்டாலும் வேண்டாம்னு சொல்லி அனுப்பி வைப்ப, அதனால்தான் நானே கொண்டு வந்தேன் குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததும் அவரை முதல்ல குடிக்க வச்சுட்டு மறுபடியும் கப்பை அவரே வாங்கிட்டு போயிருக்கிறாரு. ஏன்னா வேற யாருனாலும் இவர் தட்டி கழிப்பாரு, மத்தவங்கன்னா வந்து சரி ஓகே சொல்லிட்டாரேன்றதுக்காக போயிடுவாங்க.
நான் அப்படின்னும் போது அவருக்கு இப்படியும் விட மாட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க நின்று அவரை வந்து குடிக்க வச்சு அதையும் மறுபடியும் வாங்கி போய் உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோன்ற மாதிரி போயிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனிதர் வேற யார் இருப்பாங்க? ஏன்னா அப்ப இருந்த அன்பேவா படம்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அவர் எந்த அளவுக்கு ஒரு பிரபலமானவர். பிரபலமானவர் அப்படின்றத தாண்டி மக்கள் மனசுலயும் சரி எல்லா இடத்துலயும் அவருக்குன்னு ஒரு தனி கூட்டம் சேருவோம். அவர் இப்படி கையை அசைச்சாருன்னா அவருக்கு வேலை செய்யறதுக்கு அத்தனை பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு கூட இருக்கிறவங்கள நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக எனக்கு அது செஞ்சது. எனக்கு இப்போ வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் நான் ஷிம்லா போயிட்டு வரும்போதெல்லாம் அந்த சம்பவம் எனக்கு அப்படியே நேரத்துக்கு வந்துட்டு அப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து தரக்கூடியதா இருக்கும்னு சொல்லிட்டு சரவணன் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதே போல அன்பேவா படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல செட்ல ஒர்க்ல நடந்துட்டு இருந்திருக்குது. அப்போ இன்னொரு சம்பவம் நடந்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே MGR அவர்களுடைய கண்கள்ல ஒருத்தவங்க பட்டுட்டாங்கன்னா அவருடைய, அதாவது சொல்லுவாங்கல்ல, யாருடைய பார்வை வந்து பட்டுதுன்னா இதுக்கப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில வந்து செல்வம் செழிப்போட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு MGR அவர்கள் தான் சொல்லி ஆகணும். MGR உடைய கண் பார்வை பட்டால் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அதுக்கப்புறமா ஒளிமயம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றது. அப்படி அவருடைய அந்த அன்பேவா படத்தினுடைய சட்டுல MGR அவர்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் ஒருத்தர் அங்க தரையில உட்காந்துட்டு வார்னிஷ் போட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அந்த வார்னிஷ் போட்டுட்டு இருக்கிறவர் அப்படியே உத்து உத்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா எழுந்து கிட்ட போய் அவரை தட்டி எழுப்பி, நீங்க அவர் தானே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அதுல அப்படியே அவ்வளோ பெரிய மனிதர் அண்ட் என்னை இன்னமும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அதிர்ச்சியில அவர் ஆமா அப்படின்னதும் உடனே அவரை ஆற தழுவி அவரை கட்டி அணைத்துக்கிட்டு MGR அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனி மேக்கப் ரூம்ல அவரை கூட்டிட்டு போய் அவருக்கு இருக்க எப்பவுமே MGR அவர்களுக்குன்னு தனியா சாப்பாடு வரும். அந்த சாப்பாடு அவரோட சேர்ந்து சாப்பிட்டு அப்படி வந்து மகிழ்ச்சியான ஒரு தருணமா அவருடைய வாழ்க்கையில மாட்டியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாடகத்துல நடிக்கும் போது மெயின் லீடா நடிக்கிறவங்க வந்து ராஜபாட் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ராஜபாட் வேடங்கள்ல நடிக்கக்கூடியவர் அவரு. ஆனா காலத்தின் கட்டாயம் அவருக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து செட்டுல தரையில உட்காந்து இந்த மாதிரி வார்னிஷ் அடிக்க வேண்டிய ஒரு நேரத்துல அவர் இருந்திருக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறமா அவரோட பேசி சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள்ல இருந்து அவரை செட்ல பார்க்கவே முடியறதே இல்லையா. அப்பவே தெரிஞ்சிடுச்சு அவருடைய வாழ்க்கையில ஒளிமயம் மட்டும்தான் இருந்திருக்கும். செல்வ செழிப்போட கண்டிப்பா அவரை இந்த நிலைமையில பார்த்துட்டு அவருடைய வாழ்க்கையில அவருக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன போகணுமோ அதுக்கான வேலைகளை MGR அவர்கள் பண்ணியிருப்பாருன்னு அதுக்கப்புறமா நாங்க பார்த்தோம். அதை அவர் பார்க்கவே முடியலமோ தெரிஞ்சு போச்சு. MGR அவர்கள் அவங்களோட பழகுனவங்களை எப்பவுமே மறக்கவும் மாட்டாரு, கைவிடவும் மாட்டாருன்றதுக்கு இந்த சம்பவம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து சரவணன் அவர்கள் தான் சொல்லியிருந்தாரு. பாத்துக்கோங்க, கூட இருக்கிறவங்களை மகிழ்ச்சியா அவங்க இருக்கும்போது வச்சுக்கிறதுன்றது வேற, அவருக்கு வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்த முகம் மாறுபட்டு போயிருக்குது. அவர் அப்படியே விட்டுட்டு கூட போயிருக்கலாம். இல்ல அவரை பார்த்ததும் ஆமா நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அதோட அனுபவிக்கிறதுன்றது வேற. ஆனா அதுக்கப்புறமா அவருடைய வாழ்க்கையில அவர் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்ன பண்ணுவாரு? இப்படி வந்து ராஜாவா வந்து இருந்தவர் இப்படி நம்ம வந்துட்டுமே அவர் மன வேதனைப்படும்ல. அவர் மறுபடியும் அவருடைய வாழ்வாதாரத்துக்கு அவர் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணி வச்சு அதை இந்த மாதிரியான ஒரு மனிதர், ஒரு மனிதரே இல்லைங்க, மனிதருக்கும் மேலதான் மனிதன் சொல்லி நம்ம வந்து அவரை சின்னதாக்கிடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணுமே. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் அவர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்த பல பேரு அண்ட் அவரை பத்தி இப்படி நம்மளாம் கேட்க முடியுது அப்படின்றதே ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய மன மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி எல்லாமே சேர்ந்து வரக்கூடியது. இப்படிப்பட்ட மனிதரெல்லாம் மறுபடியும் மறுபிறவி எடுப்பாங்களா அப்படின்றதெல்லாம் சந்தேகம்தான். இப்படிப்பட்டவர் ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறாரு. அவரை பத்தி என்னால இன்னும் கொஞ்சம் பேருக்கு சொல்ல முடியுதுன்றது எனக்கான சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் மக்கள் திலகம் MGR அவர்களை பத்தி தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க போறோம். உங்களுக்கும் நான் வந்து எதை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.